கௌரவ குழுக்களின் பிரதி தவிசாளர் அவர்களே, இன்றைய தினம் இலங்கையினுடைய விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட விளையாட்டுத்துறை அமைச்சருடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட வகையிலான விவாதத்திலே பங்கு கொள்வதில் நான் சில விடயங்களை இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக கௌரவ அமைச்சர் தயாசிறி ஜெயசேகர் அவர்கள் இங்கே இருக்கின்ற இந்த சூழலில் நான் கிளிநொச்சியிலே ஒரு விளையாட்டு மைதானம், சர்வதேச தரத்திலான ஒரு விளையாட்டு மைதானம் அமைப்பதற்கான வேலை திட்டங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முதல் மேற்கொள்ளப்பட்டது. நாலாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் செலவிலே உருவாக்கப்பட்ட அந்த சர்வதேச தரத்திலான அந்த விளையாட்டு மைதானம் இன்றைய நிலையிலே அவ்வாறு இயங்க முடியாது, அல்லது அங்கிருக்கின்ற மாணவர்கள் அதனை பயன்படுத்த முடியாது, இளைஞர்கள் அந்த மைதானத்தை பயன்படுத்த முடியாதவாறு கிளிநொச்சியினுடைய விளையாட்டு மைதானம் இப்பொழுதும் வேலைகள் நடைபெறுவதாக குறிப்பிடப்படுகின்றதை தவிர எந்த வேலைகளும் இல்லாமலே இருந்து கொண்டிருக்கிற சூழல் அங்கே காணப்படுகின்றது. ஒரே ஒரு உள்ளக விளையாட்டு அரங்கு மட்டும் அந்த மைதானத்தின் ஓரமாக கட்டப்பட்டிருக்கிறது. மன்னார் மாவட்டத்திலே ஒரு சர்வதேச தரத்திலான விளையாட்டு மைதானம் அமைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் கூட இதுவரை அந்த மன்னார் மாவட்டத்திலே அந்த வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டதாக இல்லை. கிளிநொச்சி மாவட்டத்திலே உருவாக்கப்பட்ட இந்த விளையாட்டு மைதானத்தோடு தான் குருநாகல் மாவட்டத்திலே ஒரு விளையாட்டு சர்வதேச தரத்திலான விளையாட்டு மைதானம் உருவாக்கப்பட்டது. ஆனால் குருநாகல் மாவட்டத்திலே உருவாக்கப்பட்ட விளையாட்டு மைதானம் பூரண வேலைகள் முடிவுறுத்தப்பட்டு இன்று அது பயிற்சிகளுக்காக வெளியிலே விடப்பட்டு அரங்காக மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமைகள் ஏன் ஒரு பாரபட்ச அடிப்படையில் தெற்கிலும் வடக்கிலும் கிழக்கிலும் என்ற ஒரு வேறுபாட்டு அடிப்படைகளை கொண்டிருக்கிறது? இங்கே மிக முக்கியமாக முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அலுக்க அலுத்கமா அவர்களும் இங்கே இருக்கிறார். இவருடைய காலத்தில் தான் இந்த விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. ஆனால் இதுவரை அந்த மைதானம் செயல்படாமல் இருப்பது கௌரவ அமைச்சர் அவர்களே மிகவும் வேதனைக்குரியது.
ඔව්, මම මේකට එක උත්තරයක් දෙන්නම්. මේක මේ කුරුණෑගල හෝ මන්නාරමේ තාම වැඩ කටයුතු අවසන් කරලා නැහැ. අපි පළාත් නවයේම ක්‍රීඩා සංකීර්ණ ආරම්භ කරා අපේ මහින්දානන්ද අලුත්ගමගේ ඇමතිතුමා විසින් පළාතෙන් පළාතට. ඒ අනුව තමයි දැනට හදලා නැති පළාත් දෙකක් වන කුරුණෑ වයඹ පළාතෙත් ඒ වගේම මන්නාරම ඒ පළාතෙත් අපි ඒ වැඩ කටයුතු ටික කරලා තියෙන්නේ. කිලිනොච්චියේ හදන ඒ ක්‍රීඩාංගණය බාර දීලා තිබුණේ ලංකා ඉංජිනේරු සංස්ථාවට. ඒක මම නෙමෙයි බාර දුන්නේ, ඒක මහින්දානන්ද අලුත්ගම ඇමතිතුමා ඒ කාලේ බාර දුන්නේ. හැබැයි ඉංජිනේරු සංස්ථාවේ ඇතිලා තියෙන විශාල අර්බුදයක් මුදල් නැතුව. ඒ නිසා එය දැන් නතර කරලා දැන් මේක දිගින් දිගටම අපි කතා කරලා කිව්වා උන්ට මුදල් නැතුව ලොකු ප්‍රශ්නයක ඉන්නේ. ඒ නිසා අපි තීරණයක් ගත්තා ගිය සතියේ එය එතනින් අහෝසි කරලා නැවත ටෙන්ඩර් කෝල් කරලා අනිත් වැඩ ටික කරන්න. දැනට ඇත්තටම ඉන්ඩෝර් ස්ටේඩියම් එකත් ඒ වගේම ස්විමින් පූල් එකත් අවසන් කරලා තියෙනවා. හැබැයි ග්‍රවුන්ඩ් එක හදන එක සහ පැවිලියන් එකේ ලොකු ප්‍රශ්නයක් තියෙනවා. ඒකට අපි වෙනම දැන් ටෙන්ඩර් කෝල් කරලා කරලා තියෙනවා. ඉතින් මේක මේ මගේ අතේ තියෙන මට කර හැකි කාර්යභාරයක් නෙමෙයි මේ ටෙන්ඩර් කෝල් කිරීම සහ ඒ ප්‍රමාදය. විශේෂයෙන්ම ඉංජිනේරු සංස්ථාවේ තියෙන ප්‍රමාදය සහ ඔවුන්ගේ අපි දුන්න මුදල් වලින් ඔවුන් වැඩ කරලා නැති එක තමයි මෙතන තියෙන ප්‍රශ්නේ. මම මේක කැබිනට් මණ්ඩලෙත් සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාත් එක්ක සාකච්ඡා කරා. අර විශේෂයෙන්ම ස්විමින් පූල් එකත් ඒ වගේම ඉන්ඩෝර් ස්ටේඩියම් එකත් වැඩ කරලා ඉවර වෙනවා. හැබැයි අනිත් කාරණේට අපි ඉතාම ඉක්මනින් ඔබතුමාට වැඩිය මට උවමනයි කිලිනොච්චියේ මේක විවෘත කරගන්න. මොකද අපිට යාපනයේට එකක් නැති නිසා. අපි ඒ සම්බන්ධව ඉතාම ඉක්මනින් ක්‍රියාත්මක වෙනවා. හිතන්න එපා ඒ නිසා වැරදියට උතුරේ කරන්නේ නැතුව දකුණේ වෙන තැන්වල කරනවායි කියලා. උතුර උතුරත් වටිනවා, දකුණත් වටිනවා, නැගෙනහිරත් වටිනවා, බස්නාහිරත් වටිනවා. බොහොම ස්තුතියි.
கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் வடக்கும் தெற்கும் தேவை, நீங்கள் குறிப்பிடுவது இங்கே நல்லது. ஆனால் வடக்கிலோ கிழக்கிலோ இதுவரை நீங்கள் சொல்லுவது போல ஒரு குறிப்பிடக்கூடிய அளவுக்கான ஒரு சர்வதேச தரத்திலான விளையாட்டு மைதானம் இல்லை என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். மிக முக்கியமாக நீங்கள் தந்த பதிலுக்கு நன்றிகள். நான் நினைக்கிறேன் அடுத்த ஆண்டுகளில் கூட இதனை நீங்கள் நிறைவேற்றுவீர்களோ எனக்கு தெரியாது. இங்கே இந்த சட்டம் கொண்டு வரப்படுகிற பொழுது அமைச்சர், நான் நினைக்கிறேன் பிரதி அமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள், கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள், வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சர்வதேச தரத்திலே போட்டிகளிலே பங்கு கொள்ளக்கூடிய இளைஞர்கள் மாணவர்கள் ஏன் இலங்கையினுடைய அணிகளுக்குள் உள்வாங்கப்படுவதில்லை? இது ஒரு மிக முக்கியமானது. இலங்கையில் முத்தையா முரளிதரன் பந்து வீச்சாளராக மட்டும் இருந்தாரே தவிர இலங்கையின் அணிக்கு அவர் ஒரு தலைவராக, ஒரு கேப்டனாக தலை தலைமை தாங்கக்கூடிய அளவுக்கான நிலை இந்த நாட்டிலே அவருக்கு வழங்கப்படவில்லை. இந்த இதனை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த நாட்டிலே இருக்கின்ற தமிழ் இளைஞர்களோ அல்லது முஸ்லீம் இளைஞர்களோ அல்லது இந்த இலங்கையினுடைய கிரிக்கெட் டீமிலேயோ அல்லது ஃபுட்பால் டீமிலேயோ ஏனைய டீமுகளில் அவர்கள் விளையாடுவதற்குரிய சந்தர்ப்பங்கள் அவர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. இதனை நீங்கள் ஏன் இந்த நாட்டிலே அதனை செய்ய முடியாமல் இருக்கிறது? கேட்டால் இலங்கையினுடைய வடகிழக்கு பகுதிகளில் இருக்கிறவர்களுக்கான பயிற்சிகள் போதாது, அல்லது அவர்களிடம் வினைத்திறனற்றவர்கள் இருக்கிறார்கள், ஆற்றல் குறைந்தவர்கள் இருக்கிறார்கள் என்ற செய்திகள் சொல்லப்படுகின்றன. அண்மையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து மாகாண மட்ட போட்டிகளில் பங்கு பெற்றிய மாணவர்கள் தேசிய மட்ட போட்டிகளிலே பங்கு பெற்றி அவர்கள் சர்வதேச போட்டிகளிலே பங்கு கொள்ளக்கூடிய அளவு ஆற்றல்களை வெளிக்காட்டியிருக்கிறார்கள். கோலூன்றி பாய்தலில் பல மாணவிகள், பேட்மிண்டன் போட்டிகளிலே மாணவிகள், அதனை விட பல மாணவர்கள் மாணவிகள் உயரம் பாய்தல் போட்டிகளில் கூட பங்கு பெற்றி வெற்றிகளை சாதனைகளை நிலைநாட்டியிருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியினுடைய ஒரு மாணவன் உயரம் பாய்தலில் சர்வதேச போட்டிகளில் கூட பங்கு கொண்டிருந்தார். இங்கே யாழ்ப்பாண இந்து கல்லூரியினுடைய மாணவர்கள் இந்த கலரியிலே இருக்கின்றார்கள். அவர் இந்த பாராளுமன்றத்தை பார்வையிடுவதற்காக அவர்களுடைய ஒரு மாணவன் கூட சர்வதேச தரத்திலான போட்டிகளிலே அவர் பங்கு கொண்டிருக்கிறார். அவ்வாறான மாணவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள் இந்த நாட்டிலே இருந்து கூட ஏன் இலங்கையினுடைய அணிகளில், இலங்கையினுடைய விளையாட்டு செயலணிகளில் தமிழ் முஸ்லீம் இளைஞர்கள் சேர்க்கப்படுவதில்லை என்கிற கேள்வி பரவலாக இருக்கிறது. இதற்கு பல்வேறுபட்ட காரணங்கள் சொல்லப்படலாம். ஆனால் இங்கேயும் ஏதோ ஒரு வகையான பின்தள்ளப்படுகின்ற ஒரு இனவாத ரீதியான சிந்தனைகள் இருப்பதாகவே பல பேருடைய கருத்துக்கள் இருக்கின்றன. நானும் அதனை பார்க்கிற பொழுது அவ்வாறு இந்த காலங்காலமாக வருகின்ற இலங்கையினுடைய அணிகளில் இவர்கள் சேர்க்கப்படவில்லை என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே கவனத்திலே கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக வடக்கிலே கிழக்கிலே அந்தந்த மாகாணங்களுக்கான ஒரு தெரிவு செய்யப்பட்ட அணிகள், இலங்கையிலே ஒன்பது மாகாணங்களிலும் தெரிவு செய்யப்பட்ட அணிகள் மோதக்கூடிய அளவிற்கான செயற்பாடுகள் இலங்கையிலே கொண்டு வரப்படுவதில்லை. ஒரு மென்பந்து அல்லது கடினப்பந்து கிரிக்கெட் போட்டிகளாக இருந்தால் என்ன, உதைபந்தாட்டம், வலைப்பந்தாட்ட போட்டிகளில் அல்லது அவர்களுடைய கைப்பந்தாட்ட போட்டிகளில் பங்கு கொள்ளுகின்ற அணிகள் தங்களுடைய ஒரு தெரிவு செய்யப்பட்ட அணிகளாக, மாகாண மட்ட அணிகளாக இலங்கையிலே போட்டி போடக்கூடிய அளவுக்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதில்லை. அவை மிக போதாமல் இருக்கிறது. இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும்.
உண்மையில் திறமைக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் தான் இலங்கையில் அந்த சம்பிரதாயம் இருந்து வருகின்றது. நீங்கள் குறிப்பிட்டபடி தேசிய அணிகளில் குறிப்பாக கிரிக்கெட் துறையில் கூட முத்தையா முரளிதரன் அணியின் உப கேப்டனாக இருந்தவர். அதே போன்று இப்பொழுது கூட கால்பந்தாட்டம் ஃபுட்பால் அணியில் கூட வடமாகாணத்தைச் சேர்ந்த மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த ரெண்டு வீரர்கள் இடம்பெற்றிருக்கின்றனர். அதே போன்று ஏனைய பல அணிகளில் சிறுபான்மையினத்தினர் இருந்து வருகின்றனர். அதே நேரம் நீங்கள் குறிப்பிட்டது போன்று விளையாட்டுத்துறையை பொறுத்த மட்டில் ஒன்பது மாகாணங்களுக்கும் இடையிலான போட்டியினை அமைச்சு ஒவ்வொரு வருடமும் நடாத்துகின்றது. அதில் க கடந்த வருடம் யாழ்ப்பாணத்தில் மிக சிறப்பாக நடைபெற்று. மாகாண ரீதியாக நானும் வடகிழக்கு பிரதேசத்தைச் சேர்ந்தவன். குறிப்பாக யுத்தம் காரணமாக எங்களுடைய விளையாட்டுத்துறை பின்தங்கி இருக்கின்றது. இப்பொழுதுதான் மாவட்ட ரீதியாக மாகாண விளையாட்டு மைதான தொகுதிகள் அமைக்கப்படுவது, கிராமிய மைதானம் அபிவிருத்தி செய்யப்படுது. கூடிய விரைவில் இந்த நிலைமைகள் சீராகும் என்று நம்பிக்கை இருக்கின்றது.
கௌரவ பிரதி அமைச்சர் அவர்களே, யுத்தத்தை நாங்கள் காரணமாக சொல்லுகிறோம். யுத்தம் காரணமாக யுத்தம் காரணமாக யுத்தத்தின் பொழுது வடகிழக்கிலே இருக்கிற மக்களுக்கான பொருளாதார தடை இருந்தது. அவர்கள் உண்பதற்கு உணவு கூட அரசாங்கத்தால் அனுப்பப்படவில்லை. அவ்வாறு இருக்கிற பொழுது மைதானங்களை திருத்தி இருப்பார்களா அல்லது விளையாடுவதற்கான பொருட்களை அனுப்பியிருப்பார்களா? அங்குள்ள இளைஞர் ஜோதிகள் விளையாட்டிலே ஆற்றல் வாய்ந்தவர்கள், திறமை வாய்ந்தவர்கள். இலங்கைக்கு முதன் முதல் தங்கப்பதக்கத்தை எடுத்துக் கொடுத்தவரே உங்களுக்கு தெரியும், எதிர் வீரசிங்கம் இந்த மண்ணிலே ஒரு தமிழனாக இருந்துதான் இலங்கைக்கான பெருமையை தேடி கொடுத்தார். இலங்கையினுடைய ஒரு இராணுவ தளபதியாக இருந்தவர் கூட ஒரு தமிழராக இருந்தார் முதன் முதல். அவ்வாறு ஆற்றல் படைத்தவர்கள் ஏன் இலங்கையில இருந்த பல போலீஸ் மா அதிபர்கள் ருத்ரா ராஜசிங்கம், சுந்தரலிங்கம், ஆனந்தராஜா போன்றவர்கள் கூட மிகச் சிறந்த விளையாட்டு வீரர்களாக இருந்தார்கள். இலங்கையினுடைய ஆற்றல் படைத்தவர்கள் ஏனைய வடகிழக்கிலே வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கான சந்தர்ப்பங்கள் வழங்கப்படவில்லை. இப்பொழுதும் கூட இந்த காலங்கள் கடந்து வந்திருக்கிறது. இன்னும் சரியாக மைதானங்களை
கௌரவ உறுப்பினர்களை முடித்துக் கொள்ள வேண்டும்.
அவர்களுடைய மைதானங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு அல்லது என்னுடைய நேரங்களை அமைச்சர் எடுத்து விட்டார். தயவு செய்து எனக்கு இன்னும் ரெண்டு நிமிஷம் தாருங்கள். என்னோட இந்த நாட்டில் இருக்கின்ற பல்வேறுபட்ட அமைப்பு ரீதியான செயற்பாடுகள் அல்லது நீங்கள் குறிப்பிடுவது போல முத்தையா முரளிதரன் இவ்வளவு தூரம் உலகத்திலே சிறப்பாக விளையாடியவர், அவர் ஒரு கேப்டன் தரத்துக்கு வரக்கூடிய சூழல் உருவாக்கப்படவில்லையே. ஆகவே அந்த நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும் என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். மிக முக்கியமாக இன்று யாழ்ப்பாணத்தில் கூட நீங்கள் சென்ற வருடம் விளையாட்டுகளை நடாத்தி இருந்தீர்கள். ஆனால் டம்புள்ளவில் இருப்பது போலவோ அல்லது நீங்கள் கண்டியில் இருப்பது போல கொழும்பில் இருப்பது போல ஒரு சர்வதேச தரத்திலான ஒரு விளையாட்டு மைதானத்தை காட்ட முடியவில்லை. இதுவரை யுத்தம் முடிந்து ஏழு ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இவை செயற்படுத்துவதற்கு இவ்வளவு ஆண்டுகள் தேவையில்லை. நாங்கள் அபிவிருத்தி என்கிறோம், விளையாட்டை அபிவிருத்தி செய்கிறோம் என்கிறோம். ஆனால் இந்த பக்கங்களில் எங்களுடைய செயல்பாடுகள் சரியாக அமையவில்லை என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறேன். மிக முக்கியமாக கிளிநொச்சியினுடைய அந்த சர்வதேச விளையாட்டு மைதானம் கூட நாலாயிரத்தி ஐநூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டு ஏன் இவ்வாறான ஒரு மோசடிக்கு உள்ளாக்கப்பட்டது? இதற்குரிய காரணம் என்ன? இதற்குரிய காரணங்களை ஒரு காலங்களை இழுத்தடிச்சு சென்று நாங்கள் திரும்பவும் கூறுவிலை கூறுகிறோம், திரும்பவும் நாங்கள் அதற்குரிய பணம் ஒதுக்குவோம் என்றால் இன்னும் இன்னும் காலம் இழுத்தடிக்கப்படுகின்ற விடயமாகவே இருக்கும். அவ இந்த விடயங்களில் கூட கவனம் செலுத்துமாறு கேட்டு நிறைவு செய்கின்றேன்.
நன்றி.